All India Radio Paandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் 20ஆம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டு திருமுறை தலங்கள். திருக்குற்றாலம். பாண்டிய நாட்டின் மூன்றாவது தலமாக உள்ளது திருக்குற்றாலம். இத்தலத்தினுள்ளே அமைந்தது திருக்குறும்பலா. நெல்லை மாவட்டத்தில் தென்காசிக்கும் செங்கோட்டைக்கும் இடையே குற்றாலம் உள்ளது. திரிகூடாச்சலம், திரிகூடமலை என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு. உத்தாலகவனம் என்றும் இதற்கு பெயர். அகத்திய முனிவர் திருமால் உருவை குறுகச் செய்து சிவலிங்கம் ஆக்கியதால் இதற்கு குற்றாலம் என்றும், பலாமரம் தலவிருட்சமாதலால் குறும்பலா எனவும் பெயர் ஏற்பட்டது. இறைவனுக்குரிய பஞ்ச சபைகளில் இந்த தலம் சித்திர சபையாக உள்ளது. மேலகரம் திரிகூடராசப்ப கவிராயர் இத்தலத்திற்கு தலபுராணம் பாடியுள்ளார். அவரே திருக்குற்றால குறவஞ்சியும் பாடியுள்ளார். கோவிலுக்கு பக்கத்திலேயே பேர் அருவி விழுகிறது. மேலும் ஐந்தருவி, சண்பக அருவி, செண்பகாதேவி அருவி, தேனருவி, புலியருவி முதலிய பல அருவிகளும் உள்ளன. கோவில் சங்கு வடிவில் அமைந்துள்ள ஆலயமாகும். சிறிய ராஜகோபுரம் 3 கலசங்களுடன் காட்சி தருகிறது. 2000 ஆண்டுகள் பழமை பெற்ற தலம் இத்தலம். கோவிலில் நுழைந்தால் மிக விஷாலமான மண்டபம் இருக்கிறது. இதற்கு வசந்த மண்டபம் என்று பெயர். மண்டபத்தின் நடுவில் யாகசாலை மேடையும் ஒரு மூலையில் தீர்த்தவாரி மண்டபமும் உள்ளன. நுழைவு வாயிலில் இருபுறமும் உள்ள அம்பல விநாயகரையும் ஆறுமுக சுவாமியையும் வணங்கி நுழைந்தால் நேரே மூலவர் கருவறையில் காட்சி தருகிறார். மூலவர் மிகச் சிறிய லிங்கம். அகத்தியரால் சிவத்திருமேனியாக மாற்றப்பட்டது ஆதலின் அத்திருமேனியின் மீது அகத்தியரின் 5 விரல்களும் பதிந்திருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அகத்தியர் திருமால் திருமேனியை சிவத்திருமேனியாகவும், ஸ்ரீதேவி தாயாரை குழல்வாய்மொழி அம்மையாகவும், பூதேவியை பராசக்தியாகவும் மாற்றினார் என்பது இங்கு உள்ள ஐதீகம். சுவாமி கிழக்கு நோக்கி உள்ளார். அவருக்கு வலப்பால் அம்மை குழல்வாய் மொழி நாயகி காட்சி தருகிறாள். இந்த சன்னதி 1108 திருக்குடமுழுக்கு செய்யப்பெற்றுள்ளது. அம்பாள் நின்ற கோலம். அருகில் பள்ளியறை இருக்கிறது. உள்பிரகாரத்தில் கைலாசநாதர், துர்க்கை ஆகியோர் சன்னதிகள் உள்ளன.
அம்பாள் சன்னதியிலிருந்து வெளிவருகிற போது தலமரமாகிய குறும்பலா நமக்கு காட்சி தருகிறது. இதையடுத்து 63 அடியார்கள், நன்னகர பெருமாள், பாப்பவிநாசர், உலகம்மை, நெல்லையப்பர், காந்திமதி, நாறும்பூநாதர், சங்கரலிங்கநாதர், பால்வண்ணநாதர், ஒப்பனையம்மாள், சொக்கலிங்கர், ஐயனார், மதுநாதேஸ்வரர், அறம் வளர்த்த நாயகி ஆகிய சன்னதிகள் உள்ளன. சோழலிங்கம், அகத்தியர், வாசுகி, மகாலிங்கம், சகசிரலிங்கம் முதலிய சன்னதிகளும் இங்கே உள்ளன. இங்கு உள்ள பராசக்தி பீடம் மகாமேருவாக உள்ளது. தல தீர்த்தமாகிய வட அருவி 288 அடி உயரத்திலிருந்து விழுகிறது. இந்த ஆலயத்தில் மகுடாகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. இத்திருக்கோவிலில் தை மாதம் தெப்ப விழாவும், மார்கழியிலே திருவாதிரை விழாவும், சித்திரை விஷு திருவிழாவும் மிக முக்கியமாக நடைபெறுகின்றன. இத்தலத்தில் சிவபெருமான் அயன், அரி, அரண் என்னும் மும்மூர்த்திகளாக எழுந்தருளி உள்ளார். அதனாலே திருவிழாவில் முதல் நாள் பிரம்மதேவராகவும், இரண்டாவது நாள் திருமாலாகவும், மூன்றாம் நாள் ருத்ரராகவும், நான்காவது நாள் ஈஸ்வரராகவும், ஐந்தாவது நாள் சதாசிவமூர்த்தியாகவும், ஆறாவது நாள் வெள்ளிமயில் வாகனராகவும் திருக்கோலம் கொண்டு எழுந்தருளுவதை இன்றும் நாம் பார்த்து வணங்க முடியும். ஆலயத்தின் ஓர் இடத்திலிருந்து விநாயகர், லிங்கம், கோபுரம், மலை, மலைவீழருவி ஆகிய பஞ்ச தரிசனம் கண்டு நாம் மகிழலாம். இங்குள்ள மூலவருக்கு சாத்தனார் என்ற திருப்பெயரும் உண்டு. இந்த தலத்திற்கு சண்பக குற்றாலம் என்றும் ஒரு பெயர் உண்டு. சித்திரசபை கோவிலுக்கு அருகில் தனி கோவிலாய் உள்ளது. எதிரே தெப்பக்குளம், விமானம் செப்புத்தகடு போற்றப் பெற்றது. சபையின் உள்ளே நடராஜர் சிவகாமி அம்மையுடன் சித்திர வடிவில் எழுந்தருளி உள்ளார். ஆலய பெருவிழாவில் 8ஆம் நாள் ஆலயத்திலிருந்து நடராஜர் இச்சபைக்கு எழுந்தருளி பச்சை சாத்தி விழா நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் 89 கல்வெட்டுக்கள் உள்ளன. இத்தலத்திற்கு திருஞான சம்பந்தர் 2 பதிகம் பாடியுள்ளார். அவற்றுள் ஒன்று திருக்குறும்பலா பற்றியது. மேலும் திருநாவுக்கரசர் திரு அங்கமாலையில் குற்றாலத்து உரை கூத்தன் என்று பாடியுள்ளார். திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் குற்றாலம் அமர்ந்துரையும் கூத்தாய் என்று போற்றியுள்ளார். பட்டினத்தார், அருணகிரிநாதர் ஆகியோரும் இத்தலத்தை போற்றி பாடியுள்ளனர். தாய் குற்றாலம், குறும்பலாநாதர், குழல்வாய் மென்மொழியாள் மகிழருவி என்று சிவக்ஷேத்திரம் இத்தலத்தை புகழ்கிறது.
பண் செழிப்ப கற்றாலங்கு உண்மை கதிதரும் மென்றவர் சூழ் குற்றாலத்து அன்பர் குதூகலிப்பே என்று ராமலிங்க வள்ளலாரும் இத்தலத்தை பாடுகிறார். தலம் குற்றாலம் குறும்பலா, இறைவன் குற்றாலநாதர் குறும்பலா ஈசர், இறைவி குழல்வாய் மொழி அம்மை வேணுவாக் வாகினி, தலமரம் குறும்பலா, தீர்த்தம் வட அருவி. திருஞான சம்பந்தர் பாடியருளிய திருக்குற்றாலப் பதிகம். இப்பதிகம் குறிஞ்சிப்பண்ணில் அமைந்தது. குறிஞ்சிப்பண் ஹரிகாம்போதி ராகத்தில் தற்போது பாடப்படுகிறது. இப்பதிகம் அடியார்களை நோக்கி வினாவிய அமைப்பினை கொண்டது. திருஞான சம்பந்த பெருமான் திருக்கானப்பேர் திருச்சுழியல் போற்றி திருக்குற்றாலம் வந்து குற்றாலநாதரை போற்றி பாடிய பதிகம் இப்பதிகம். பதிகத்தின் முதல் பாடலில் அழகிய ஆடல் புரியும் ஈசன் அருள் புரியும் தலம் திருக்குற்றாலம் என்கிறார். அடியவர்களே, அழகிய குன்றம் நீண்டு வளர்ந்த சாரலில் வேங்கை மரங்களும் சோலைகளும் திகழ அழகிய வடிவத்தை உடைய வண்டுகள் யாழ் போன்று ரீங்காரம் செய்யும் குற்றாலமானது அழகிய ஆடல் புரியும் ஈசன் பாலும் நெய்யும் பூஜனை பொருளாய் ஏற்று மகிழ்ந்து கொன்றை மலர் சூடி நமக்கு அருள் புரிவதற்காக வீற்றிருக்கும் நன்னகராகும் என்கிறார். மரங்களும் சோலைகளும் திகழ அழகிய வண்டுகள் யாழ் போன்று ரீங்காரம் செய்வது அடியார்கள் அரண் நாமத்தை கூறி மகிழ்வதை குறிப்பால் உணர்த்தியது. ஈசன் இங்கே சித்திரசபையில் நடனமாடுகிறான். அதனை ஆடல் அமர்ந்தான் என்கிறார். பால், தயிர், நெய் முதலியன ஈசனுக்குரிய அபிஷேகப் பொருள்கள். இதனை அம்பால் நெய்யோடு என்றார். கொன்றை மலர் சூடும் இறைவன் வீற்றிருக்கும் நன்னகர் குற்றாலம் என்று கூறும் பாடல் இது.
வம்பார் குன்றம் நீடுயர் சாரல் வளர் வேங்கை வம்பார் குன்றம் நீடுயர் சாரல் வளர் வேங்கை கொம்பார் சோலை கோலவண்டு யாழ்சை குற்றாலம் கொம்பார் சோலை கோலவண்டு யாழ்சை குற்றாலம் அம்பால் நெய்யோடே ஆடல் அமர்ந்த அம்பால் நெய்யோடே ஆடல் அமர்ந்த அலர் கொல்தை நம்பால் மேய நல்நகர் போலோ நாமரங்காயால் நம்பால் மேய நல்நகர் போலோ நாமரங்கா.
இனி அடுத்த பாடலில் ஈசன் கொன்றை மலரும் வில்வமாலையும் விரும்பி அணிவதை கூறுகிறார். அடியவர் பெருமக்களே, திருவண்ணீறு தரித்து தொண்டர்கள் குழுமி பின் செல்ல புகழ்மிக்க கொடித்தோரணங்கள் மலிந்து தினம்தோறும் விழா சிறப்பு மல்கும் குற்றாலமானது மணம்மிக்க கொன்றை மலரும் வில்வமாலையும் விரும்பி அணியும் அடிகளாகிய ஈசனார் மேவும் நன்னகராகும் என்கிறார். பொடிகள் என்பது திருநீற்றையும் சுண்ணப்பொடிகளையும் குறித்தது. திருவாதிரை போன்ற விழா நாட்களில் அடியவர்கள் குழுமி பின் செல்வதை கொடிகளோடும் நாள்விழ மல்கு குற்றாலம் என்கிறார். வழிபாட்டில் கொன்றை மலர் படைத்தலையும் துளசி காத்தலையும் வன்னி அழித்தலையும் ஊமத்தை மறைத்தலையும் வில்வம் அருளலையும் குறிக்கும். அந்த வகையில் குற்றாலநாதன் கடிகொள் கொன்றை கூவிள மாலை சூடி நமக்கு அருள் செய்கிறான் என்று கூறுகின்ற அப்பாடலை நாம் இப்போது கேட்போமா?
பொடிகள் பூசி தொண்டர்பில் செல்ல புகழ் விம்மைய பொடிகள் பூசி தொண்டர்பில் செல்ல புகழ் விம்ம கொடிகளோடும் நாள் விழ மல்கே குற்றாலம் கோடிகளோடு நாள் விழ மல்கே குற்றாலம் அடிகொள் கொன்றை கோவேள மாலை காதல் செய் கடிகொள் கொன்றை கோவெள மாலை காதல் செய் அடிகள் மேய நல்நகர் போலும் அடி அடிகள் மேய நல்நகர் போலும் அடி
அடுத்த பாடலில் முப்புறம் எரித்த வீரச் செயலை கூறுகிறார். அன்பர்களே, வளம் பெருக்கும் செண்பகம், வேங்கை ஆகியவற்றின் மீது படர்ந்து காட்டு முல்லை அரும்புகளை வழங்கும் தன்மை கொண்ட குற்றாலம் முப்புறங்களை வில்லால் எய்து அழித்து வினைகள் கெடுமாறு வரங்கள் நல்கும் நம்பனாகிய ஈசன் விளங்கும் நன்னகராகும் என்கிறார். செண்பகம் என்பது குழல்வாய் மொழி அம்மையையும், வேங்கை என்பது பராசக்தியையும், காட்டுமுல்லை என்பது ஈசனையும் குறித்தன. திரிபுர அசுரர்களின் முப்புறங்களை மேருமலையை வில்லாகக் கொண்டு ஈசன் எய்த திரிகூடமலையில் வீற்றிருந்து நம் வினைகளை அழித்து வரங்கள் அருளுகிறான் என்பதை வில்லன் ஒல்க முகம்மதில் எய்து வினை போக நல்கு நம்பான் என்கிறார். அப்பாடல் இதோ.
செல்வம் மல்கே செண்பகம் வேங்கை சென்றேறி செல்வம் மல்கு செண்பகம் வேங்கை சென்றேறி கொல்லை முல்லை மெல்லரும்பு ஏனோ குற்றாலம் கொல்லை முல்லை மெல்லரும்பு ஏனோ குற்றாலம் மில்லில் ஒல்க மும்மதில் ஏது வீணை போக வில்லில் ஒல்க மும்மதில் எய்து வீணை போக நல்கு நம்பால் நல்நகர் போலும் நமரங்க நல்கு நம்பால் நல்நகர் போலும் நமரங்க.
இனி அடுத்த பாடலில் ஈசன் கோவண ஆடையோடு விளங்குவதை கூறுகிறார். அன்பர்களே, வாழை, பலா, மாங்கனிகள் மல்கிப் பெருகும் குற்றாலமானது எலும்பு, பாம்பு, ஆமை ஆகியவற்றை பூண்டு கையில் நெருப்பேந்தி கோவண ஆடையுடன் விளங்கும் ஈசன் விளங்கும் நல்ல நகராகும் என்கிறார். வாழை மரத்தின் பக்கப்பகுதியில் குலை தள்ளும் வாழைக்கனிகளும் மாமரத்தின் கிளைகளில் விளங்கும் அழகிய மாங்கனிகளும் விளங்குவதை பக்கம் வாழை பாய்கனியோடு கொக்கின் கோட்டு பைங்கனி தூங்கும் என்றார். அக்கு என்பது எலும்பு, சங்குமணி, ருத்ராட்சம் முதலியவற்றை குறித்தன.
சர்வ சம்ஹார காலத்தில் பிரம்மன், விஷ்ணு, இந்திராதி தேவர்களை அழித்து அவர்களின் எலும்புகளையும் நீற்றையும் அவர்களது நிலையின்மை தெரிந்து உய்ய திருமேலியில் அணிபவர் சிவபெருமான் என்பதை அக்கும் என்ற சொல்லால் குறித்தார். திருமால் கூர்மாவதாரம் செய்த வேளையில் செருக்குற்ற போது கூர்மத்தின் முதுகினை உள்ள ஓட்டை பெயர்த்து மார்பு அணியாக கொண்டு கூர்ம சம்ஹார மூர்த்தியானதை ஆமையும் பூண்டு என்று கூறினார். அப்பாடல் இது.
பக்கம் வாழை பாய்கனியோடு பலவில் தேன் பக்கம் வாழை பாய்கனியோடு பலவில் தேன் கொக்கில் கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் கொக்கில் கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனல் ஏந்தோ அக்கும் பாம்போ ஆமையும் பூண்டோர் அனல் ஏந்தோ நகல் மேய நல்நகர் போலோ நாமரங்க நகல் மேய நல்நகர் போலோ நாமரங்க.
இனி அடுத்த பாடலில் முப்புறங்களை எரித்த ஈசன் விளங்கும் நன்னகர் குற்றாலம் என்கிறார். தொண்டர்களே, மலையின் சாரலில் குட்டியுடன் வந்த பெண் குரங்கு வாழைக்கனிகளை மாந்தி தின்னும் குற்றாலமானது சூலத்தை ஏந்தி மேருமலையை வில்லாகக் கொண்டு முப்புறங்களை எரித்து விளங்கும் ஈசன் வீற்றிருக்கும் நன்னகராகும் என்கிறார். படைப்புத் தொழிலுக்கு காரணமாகிய ஜனனி, போகங்களில் நியதி செய்வதாகிய ரோதயித்ரி, சங்கார கிருத்தியத்திற்கு காரணமான ஹாரிணி என்னும் முச்சக்தி வடிவாகிய சூலப்படையை சிவபெருமான் ஏந்தி அருளியது முத்தொழிலுக்கு முதல்வரும் மும்மலங்களை நீக்கியவரும் அவர்தாம் என்பதை உணர்த்த இலையார் சூலம் என்று கூறியருளினார். அதனை கூறுகிற பாடலை இப்போது கேட்போம்.
மலையார் சாரல் மகவுடல் வந்த மட மந்தி மலையார் சாரல் மகவுடல் வந்த மட மந்தி குலையார் வாழை தீங்கனி மாண்டும் குற்றாலம் குலையார் வாழை தீங்கனி மாண்டும் குற்றாலம் இலையார் சூலம் ஏந்திய கையான் ஏயில் எய்த இலையார் சூலம் ஏந்திய கையான் எழில் எய்த சிலையால் மேய நல்நகர் போலும் திரு தொண்டர் சிலையான் மேய நல்நகர் போலும் திரு தொண்டே.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாண்டி பழம் பதிகங்கள் எமது வானொலி களஞ்சிய தொடர் 20ஆம்.